யார் எனக்கு எதிராளியானவர்கள்?
யார் எனக்கு எதிராளியானவர்கள்?
யார் எனக்கு எதிராளியானவர்கள்? செய்யும்
வாங்க ஐயா.
ஏய், இன்றோடு 100 மன்னர்களை கொண்டு வந்து சிறை வைத்து விட்டேன்.
ஆமா,
இப்ப அன்னை சரதேவிக்கு 100 பேர்களை பலியிட வேண்டும்.
பலி கொடுக்கணும்.
இந்த வெற்றி விழாவை விழாவா பெருவிழாவா கொண்டாட வேண்டும்.
சரி,
அப்படி கொண்டாடும் போது ஏய், நாட்டு மக்கள் என்ன நினைப்பார்கள்?
ஏளனமா பேசுவாங்க.
என்னவென்று 100 பேரை
100 பேர் படுபாவி பாவி கொன்னுட்டானே அப்படின்னு பாவின்ற
பாவி, ஆஹா, நாட்டு மக்களா? டே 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 டே, அப்படி என்றால் நாட்டு மக்களின் மனதை திசை திருப்ப வேண்டும்.
திசை திருப்பினா
டேய், இலவசத்தை அள்ளி கொடுக்கணும்.
ஓஹோ
இலவசத்தை கொடுத்தா வாங்கிட்டு பேசாம போயிடுவாங்க.
போயிடுவாங்க. நம்ம வேலை நம்ம கதியை பார்த்துக்கலாம்.
நாம பார்க்கலாம். அதனால் இப்பொழுது தண்டோரா போடு.
அதாவது என்னவென்றால் சராசந்த மகாராஜா இச்சாதனம் வழங்குகின்றார்.
ஜராசந்த மகாராஜா இச்சாதானம் வழங்குகின்றார். இச்சாதானம் என்றால் என்ன?
என்று யார் எப்பொருளை கேட்டாலும் வாரி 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 கொடுப்பாங்க.
யார் எதை கேட்டாலும் கொடுப்பதுதான், அதுதான் இச்சாதானம்.
ஆமாங்க.
போடு தண்டோரா போடு.
சராசந்த மன்னன் யார் எந்த பொருளை கேட்டாலும் வாரி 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 கொடுப்பார்கள்.
இச்சாதானம்
அல்ல அவரே வந்து வாங்கிட்டு போறோம், வாங்கி போறோம். இதுதான் இச்சாதனம். திருடு பூடும் திருடு பூடும் திருடு பூடும்.
எங்கடா போடு? யார் வீட்டுல போடு?
அதுதான் திருவிடும். ஆமா,
ஜாக்கிரதை.
ஹரியோ ஹரி நாராயண
ஹரி ஹரி நாராயணா,
ஹரியோ ஹரி நாராயண
அரிசி வேண்டும் பருப்பு வேண்டும், அதற்கு ஏற்ற நெய் வாசனை. ஹரி ஹரி
நாராயணா.
ஆமா,
ஓம் சுக்லாம்பரதம் விஷ்ணும் சஜீவனம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஜாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் சாந்தி ஷக, ஓம் சாந்தி ஷக, ஓம் சாந்தி. என்ன பண்ணிட்டு இருக்க?
எங்க அப்பன் பேர் குப்பம், என் பேர் முத்தங்க.
எதுக்கு சொல்ற?
என்ன தேவசம் கொடுக்க தானே வந்தீங்க?
அட அவிஷ்ணு, அட கோத்தால திருவண்ணாமலை ஒரு சாதித்தம் பண்ணும்.
ஏன் வேற பண்ண வேற எந்த மலையில பெரிய மலையை விட கொஞ்சம்.
ஏண்டா இந்த விஷம் கொடுக்கறதுக்கா நான் வந்திருக்கேன்? நாங்களே பசியால் வாடி வலிந்து வந்திருக்கின்றோம். வடக்கே வெகு தூரம் குண்டம். ஏழை பிராமணர்கள்,
யா
இது யாரும் ராப்பிச்ச பழகுது.
ஏழை பிராமணர்கள் ஐயா.
ஏழை பிராமணர் இங்க வர காரணம்
ஆமா, பசி ஐயா, எங்களை பசி விரட்டியது.
சரி.
ஆகையினால் இந்த மகத தேசத்திலே ஆளக்கூடிய அந்த மன்னர்
சராசந்தன்.
வாரி வழங்குவதாக கேள்விப்பட்டோம்.
சரி,
அதில் அவருடைய புகழும் கண்ணா பின்னா என்று அடிபடுகிறது.
என்ன முன்னாடி பேசுறா? சரி சரி.
ஆகையினால் இங்கு வந்தா ஏதாகிலும் பிழைக்கலாமே என்று தரலாம் என்று வந்திருக்கின்றோம்.
ம் வாங்க.
ஐயா நிக்கிறது கூட என்ன அடியில் ஐயா.
ஏன் என்னாச்சு?
பசி 4 நாளாவது ஐயா நான் சாப்பிட்டு.
காமியா பள்ளி கில்ல முடிச்சிடுவான்.
ஆமா ஐயா.
கம்யூனிட்டி ராத்திரி கூட 12 இட்லி கட்டி வந்து சொல்றான் அவன். இப்போ நிக்கிறதுக்கு நாய் இல்லைன்றான்.
அவன் காசு தானே கட்டி வந்துட்டான்.
ஐயா ஐயா மன்னர்கிட்ட போய் சொல்லுங்க ஐயா, ஏழை பிராமணர் வந்து இருக்கிறார்கள் தெரிவிங்க ஐயா.
இப்ப உன் காசு கட்டி வந்து காசு கேட்கறீங்க. ஓ ஐயா,
சரி சரி,
நின்று பேச முடியல ஐயா.
அவன் கார் அடைக்குது,
கொஞ்சம் ஓரமாயிரு. ம் ஏப்பா, உங்களுக்கு என்ன பொருள் வேணும்?
என்னடா
அதனால நீங்களே கொடுத்துருவீங்களா?
நான் கொடுக்குறேன்.
ஆஹா, நீங்க கொடுத்த வேணாம் ஐயா.
உங்களை வெண்டை குஞ்சு வேணுமா, கெண்டை குஞ்சு வேணுமா? ஒரு டீன் பஸ் கெண்டை குஞ்சு இது எடுத்து போறீங்களா?
ஐயா ஐயா,
ஐயா, ஒரு டீன் பஸ் கெண்டை குஞ்சு.
என்ன ஐயோ, நாங்கெல்லாம் கவுச்சி சாப்பிட மாட்டோம், முட்டை மட்டும் தான் சாப்பிடுவோம்.
சரி, கவிச்சி சார் முட்டை முட்டை.
அவர் அப்படித்தான் சொல்வார். ஏடோ கூடமாக ரயில் பண்ணான்னு இருப்பார்.
பசியுடைய கொடுமை
கொஞ்சம் கொஞ்சம் அரை பைத்தியம் மாதிரி அவரு கூட வந்திருக்கிறவர்.
ஓஹோ, மென்டலா?
அதனால நீங்க அவரு சொல்றதெல்லாம் நீங்க நிஜம் நம்பாதீங்க. ஆகையினால நீங்க கொடுத்தா எங்களுக்கு வேணாம் ஐயா. எதுவா இருந்தாலும் எஜமான் கையால வாங்கினா எங்களுக்கு ஒரு திருப்தி.
எங்க கையில வாங்க மாட்டீங்க.
ஐயா. நீங்க எடுத்தாந்து கொடுப்பீங்க, நாங்க வாங்குவோம். அதாவது உங்க மன்னர் மூஞ்சை நாங்க பார்த்து வாங்கணும்.
அவர் ஒரு பார்வை பார்க்கணும் நீங்க.
ஆமா ஆமா ஆமா, வேற ஒன்றுமில்லை,
என்னடாங்க பஞ்சாயத்து?
ஐயா,
ஒன்றுமில்லை.
என்னடா
எந்த பொருளை கேட்டாலும் நான் கொடுத்தா வாங்க மாட்டாங்களாம், உங்க கையில தான் வாங்கணுமா?
வந்திருப்பது யார்?
ஏழு அந்தனர் வடக்கே வெகு தொலைவு.
ஏய் முற்பகல் பிற்பகல், முற்பகலிலே யாகத்தை கொடுத்து விட்டோம்.
ஆமா ஆமா, பிற்பகல்
இது பிற்பகல். கோட்டையை கதவு மூடிவிட்டு எப்படி வந்தானுவோ?
திருடனா ஒரு மாரி ஆளு.
நாங்க செவிலியாரி குச்சி வந்தோங்க ஐயா.
பசி தடுத்துது ஐயா, எங்களை உடல் அறுத்து போகுது
ஓஹோ, பசி பசி கொடுமை.
சரி போகட்டும், பசியின் கொடுமை.
ஆமா,
அது பிராமணர்களே, உங்களுக்கு என்ன வேணுமோ கேள் தருகிறேன்.
ஐயா. வாயால சொன்னா பத்தாது ஐயா, எங்களுக்கு சத்தியம் செய்யணும்,
ம்
வாயால சொன்னா பத்தாது.
பத்தாதான்.
நீ ஆனா
சரி.
சத்தியம் செய்யணும் ஐயா.
டே டே டே, இவன் கடகால் திருடன்டா அவனுவோ.
ம்
நான் வாயால் ஒரு வார்த்தை சொன்னால் சொன்னதுதானே தருகிறேன் என்று.
ஐயா, நாங்கள் பல இடங்களிலே ஏமாந்திருக்கோம்.
ஐயா, பல நாட்டுக்கு சென்றிருக்கிறோம், மன்னரை பார்த்திருக்கிறோம், தருகிறேன் சொல்லிவிட்டு ஏமாத்தி விட்டு சென்றார்கள்.
என்ன பண்றது?
அதனால்தான் ஏமாற்ற பேர் வழிகள்.
டே டே டே, தர்ம சங்கடமாக போய்விட்டது. டே வழிமுகா, சத்தியம் பண்ணலாமா?
பண்ணுங்க.
கொடுக்கிறது நிஜமா இருந்தா சத்தியம் பண்ண வேண்டியதானே.
இங்க நம்ம கிட்ட இல்லாத கேட்டு போறாங்க.
அதானே.
கேளு, குடு.
ஏ பிராமணர்களே, நீங்கள் எதை கேட்டாலும் தருகிறேன்.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ என்ன சொல்ற நீ?
இப்ப நீங்க சத்தியம் பண்ண போறீங்க.
ஆமா ஆமா, எதை கேட்டாலும் தருகிறேன் என்று.
என்னன்னு சத்தியம் பண்ண போறீங்க அப்படின்னு பண்ணுங்க.
எதை கேட்டாலும் தருகிறேன்.
நான் என்ன சொல்றேன்னா,
நீ என்ன சொல்ற? நீ இப்ப நீ
உங்களுக்கு சக்தி வேணும்,
என்னடா சொல்ற?
ஆமா ஆமா,
அதானே? அப்ப செய்வீங்க.
பிராமணர்களே, எதை கேட்டாலும் தரு.
நான் என்ன சொல்றேன்னா,
ஒன்னும் சொல்ல தேவை ஜெயபால கம்முனு நான் காரியத்தை கெட்டுருவ போலக்குற ஐயா. நின்று பேச முடியல ஐயா.
என்னடா என்னடா பையா?
செய்யுங்க.
ஆமாய்யா, எங்களால தாங்க முடியல ஐயா.
பிராமணர்களே, எதை கேட்டாலும் தருகிறேன், இதோ சத்தியம். உங்களுக்கு என்ன வேண்டும்?
வேற ஒன்றும் இல்ல, எங்களுக்கு ஒன்னே ஒன்று தான் வேண்டும்.
எது என்னையா வேணும்?
கேளு.
அது என்ன தெரியுமா? எங்களுக்கு யுத்ததானம் வேண்டும்.
டேய் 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 டேய், என்னுடைய உயிரை கேட்கின்றார்களாடா?
ஏங்க ஆட உயிரை கேட்கறான்னா இவன் எப்பேற்பட்ட ஆளா இருப்பான்.
டேய், அதாவது நான் தப்பு பண்ணிட்டேனே, நான் எதை கேட்டாலும் தருகிறேன் என்று சத்தியம் செய்து விட்டேன்.
ம்
சத்தியம் மீறலாமா?
சத்தியம்.
டேய், கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் நான் உயிரை கொடுப்பு கேட்கிறாங்க.
ம் ம்
நான் எதை கேட்டாலும் தருவதாக சொன்னேன்.
சொல்லிட்டீங்க.
நான் சொன்ன பிரகாரம் என் உயிரை நான் தரேன்.
ம் சரி, எனக்கு ஒரு சந்தேகங்க.
ஏய், என் உயிர் நான் தருகிறேன். முடி என்னடா?
இவங்க தான் பிராமணர்ன்றாங்க.
இரு இரு இரு. ஏய், முடிந்தால் என் உயிரை இவங்க எடுத்துக்க சொல், என்னோடு யுத்தம் செய்து.
ம் ம்
ஆனால் நான் சரிநிகர் சமபலம் உள்ளவனோடு தான் யுத்தம் செய்வேன், கோழைகளோடு செய்ய மாட்டேன்.
ம்
டேய், கையை காட்டு. அவனை சோதனை பண்ணணும்.
ஆமா, எப்பா நேரம் மூஞ்ச ஒரு திருப்பி திருப்பி நம்மளுங்கம்மா.
காட்டுற கைய. டேய், என்னடா அது சுத்து விடுறான். டேய் டேய் டேய், இவன் ஒரு வேளை இருக்கலாம்.
ம்
கதை பிடித்த கரம் போல் காப்பேறி இருக்கின்றது.
எந்த கதையோ போ.
என்ன இருக்கலாம்.
ம்
கையை காட்டு.
எங்கேயும் காட்டணுமா?
காட்டுறா, ஏ காட்டுறா, ஏ காட்டுறா, ஏ காட்டுறா.
ஐயோ, அப்படி எடுக்குது.
ம் பயம்.
ஆட சை, இது கரமாடா?
என்ன என்ன கரம்?
இது ஆடு மாடுகளை மேய்ப்பவன் கையிலே காப்பேறி இருக்கும், அதுபோல் இருக்கின்றது. சரி போகட்டும். இவர்கள் யுத்தத்துக்கு வருகின்றார்களோ எனக்கு சந்தேகமாக இருக்கின்றது.
என்ன சந்தேகம்?
பிராமணர்கள் என்றால் ஒரு துளி உதிரத்தை கண்டாலும் ஒரு காத தூரம் ஓடுவார்கள்.
ம் ஆமா.
இவர்கள் யுத்தத்துக்கு வருகின்றார்கள் என்றால் இவர்கள் பிராமணர்களா அல்லது சத்திரர்களா?
ம் ம் என்ன நம்ம பரிசோதிக்கணும்.
வேஷ்ட கலைங்களா, வேஷ்ட கலைங்களா,
ஏய் ஏ ஓ ஓ சரி பேசுறது கிளம்புங்க.
என்ன கேட்கின்றாயா?
வேஷ்ட கலடா.
கலைஞருமா?
பேசுறது கலையா பேசுறது கழிச்சு கிளம்புங்க.
என்ன வருவது வந்தே தீரும், பாராததொன்றும் இல்லை. அருமை சேர் மகதம் அண்ணா, அந்த நர் இல்லை நாங்கள்.
நினைத்தேன் நினைத்தேன் நினைத்தேன்டா.
அந்த தருமனுக்கிளைய வீமன் தனஞ்சயனவனே ஆவான்.
ஆஹா, நீ யாரடா?
நான் யாரா?
நீ யார்?
அந்த திருமணி மார்பணிந்த ஸ்ரீ கிருஷ்ண தேவனே.
ஏய் கண்ணா, ஏய் பையா, ஏய், என்னிடத்திலே 92 18 முறை ஒத்த வாங்கின்னு ஓடன பையன் அவன். ஏ கண்ணா, இப்ப துணையோடு வந்திருக்கின்றாயே. ஏ பீமா, ஏ தோத்த மாடு, நீ யாரா யுத்தத்துக்கு வர என்னோடு?
என்ன? ஆமா,
ஏய், நீயா நானா பார்க்கலாமா? ஏய், நாடி கூது கூமட்டே சரியனே சொல்லாதே.
பார்ப்போம்.
கூது கூமட்டே சரியனே சொல்லாதே. சாயாது உன் தஞ்சம், சாயாது உன் தஞ்சம் சரிப்பேன்.
என்னை
சாயாது உன் கெட்டப்ப தரிப்பேன் தரிப்பேன் சிரமத்தை அறுப்பேன் அறுப்பேன். வேண்டாம் நாளை
பட வாடா என்று பெற்றுள்ள என்னடா? பட வாடா என்று பெற்றுள்ள என்னடா? போக்கிரி பயில உனக்கு அழைக்கிறேன், போக்கிரி பயில உனக்கு அழைக்கிறேன்.
அலே
மாமா கிழிச்சிட்ட மாமா,
சுத்தமா கிழிச்சிட்டியா?
இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா அப்பதான் கிழிப்பாங்க. சுத்தமா கிழிச்சிட்டேன்.
உயிர் சுத்தமா போயிட்டு பாரு, ஏன்
புறப்படு புறப்படு. மாமா மாமா, என்ன விசித்திரமா இருக்கிறது?
ஓ நீ கிழிச்சு கிழிச்சுன்ற மறுபடியும்
நான் கிழித்து தான் போட்டேன். நீங்க அவனுக்கு எப்படி உயிர் வந்தது?
நீ ஒழுங்காக கிழிக்கவில்லை. ஓ, கிழிப்பதற்கு என்ன கிழிச்ச நீ?
ஓஹோ, அப்படியா? அட சண்டைக்கு வந்தாய மூடா, உன் சங்கத்தை தெரியும் போடா. சண்டைக்கு வந்தாய மூடா, உன் சங்கத்தை தெரியும் போடா. உன்னை தெரியாத மூடா, என் காலில் விழுந்தோடி போடா.
மடையா, உன்னை பார்த்தால் எனக்கு பாவமா இருக்கின்றது.
என்னை
ஏய், பார்த்தால் சின்ன பூச்சடா நீ எனக்கு,
மாமா
இல்லாத
பார்த்தால் சின்ன பூச்சடா நீ எனக்கு.
சொல்லாதீங்க.
கொள்வேன். மற்ற வாடினாலும் பார்த்தால் சின்ன பூச்சடா நீ எனக்கு.
மாமா நன்றாக கிழித்து விட்டேன்.
இந்த முறையாக ஒழுங்காக கிழித்தாயா?
மாமா பாருங்கள் மாமா, எப்படி கிழித்து போட்டிருக்கிறேன்.
அது கிழிச்சிருக்கல. மருகா, யுத்தத்துக்கு போ. கிழிக்கின்ற பொழுது என்னை பார்.
டேய்
யுத்தத்துக்கு நான் போகணும்.
ஆமா, கிழிக்கின்ற பொழுது என்னை பார்.
கிழிக்கிற நேரத்தில் உன்னை பார்க்கணும்.
நான் என்ன செய்கிறேனோ அதையே நீயும் செய்ய வேண்டும்.
டேய் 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 வீமா, உன்னை போல் எத்தனை வீமன் வந்தாலும் என்னை அசைத்து பார்க்க முடியாது.
அப்படியா? என்ன பார்ப்போம்.
உன்னால் முடிந்தால் ஏய், என் கைவீரல் மடக்க உன்னால் ஆகுமா?
அப்படியா மாமா?
என் கைவீரல் மடக்க உன்னால் ஆகுமா? துள கையை கண்ட சிங்கம் பையன் ஏங்குமா? துள கையை கண்ட சிங்கம் பையன் ஏங்குமா? உன்னை காலினால் உடைத்திடுவேன், காட்டினிலே தூக்கிடுவேன்.
டேய் மாமா பயப்படாத.
நான் பயப்படல.
வாளினாலே வெட்டுவன், வாளினாலே கூட்டிடுவன், வாழை முட்டையாய் அறுத்து பழக்கிடுவன், பிளத்திடுவன், கைவிரல் மடக்க உன்னால்.
என்னடா வலிப்பு வந்துட்டாரா?
கை அதுதானே தெரியவில்லை.
படிப்பு இல்லடா அது. என்னுடைய ஆசிரியர் ரங்கடாவரம் வடிவேல் காட்டிய பாதை அடக்க முடியுமா?
ஓஹோ, அடட, இந்த கை விரலை என்னால அடக்க முடியாது.
ஆய் மைத்துனா விடாத, வா.
மாமா சரியாக கிழித்து விட்டேன்.
என்ன மருகா? ஆமா ஆமா ஆமா, நான் ஒரு துப்பலை எடுத்து தலைகீழாக கெடுத்திருந்தேன்.
கிழிக்கிற நேரத்திலே உங்களை பார்க்க சொன்னீங்களே, நான் பார்த்தேன். ஆமா,
அது ஏன் நீயும் செய்தாய்?
உண்மைதான்.
அதன் பிறகு அவனுடைய உயிர் பிரிந்து விட்டது. அவன் ஏன் ஒன்றாக கூடினான் தெரியுமா?
ஏன்?
அவனது ஒரு உடம்பாக இருந்தாலும் இரண்டு தாய்க்கு பிறந்தவன். வேறுபாதி உடல் ஒரு தாய்க்கும், வேறுபாதி உடல் இன்னொரு தாய்க்கும் பிறந்தவன். அது ஜனதேவனுடைய அருளால் ஒன்றாக இணைக்கப்பட்டவன். ஆகையினால் தான் நீ ஒரே புறமாக கிழித்தெறிந்தால் உருண்டு பிரண்டு வந்து ஒன்றாக இணைந்து கொள்ளுகிறது.
ஒன்றாக கூடிக்கொண்டது.
ஆனால் தலைகீழாக தலப்பு மாற்றி கிழித்தெறிந்தால் அந்த உடல் ஓடி வந்து கூடி பார்க்கிறது, கூட முடியாமல் ஆவி பிரிந்து விட்டது.
கூடாது.
முடிந்ததா?
சரி, வந்த வேலை முடிந்து விட்டது.
இதை நான் முதலே செஞ்சிருப்பேன். உன்னை ஏன் இத்தனை முறை வேலை வாங்கினேன்?
ஏன்?
14 முறை நீ அவனை கிழித்தெறிந்தாய்.
ஆமா.
ஏன் தெரியுமா? உன் பலத்தையும் கொஞ்சம் ஒடுக்கணும்டா. ரொம்ப திமிர்வாட்டம் முடிச்சவனி.
ஏமாம்மா, ஏன் என்ன மச்சானுக்கே இந்த வேலை காட்டுறியா?
சரி பரவாயில்ல.
உன்னை தெரிவேன்.
டேய் என்னே கீழ்வியா
என்ன மாமா என்ற முறையில் பார்க்கிறேன்.
ஒரு வெட்டக்காம பகவனா வா போகலாம்.
மன்னர்கள்
அவர்கள் எல்லாம் வருவார்கள். சிறைக்கதை திறந்து விடு.
பரப்புடு பரப்புடு பரப்புடு.